வணக்கம். பொறுமை, நிதானம், ஞானம் மற்றும் ஓய்வறியா உழைப்பாளிகள், தன்னம்பிக்கையின் மறு உருவமான தனுசு ராசி நண்பர்களே, இது உங்களுக்கான பதிவு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்காக முழுக்க முழுக்க நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இது எந்த மாதிரியான பதிவு அப்படின்னா, உங்களுடைய உடல், மனம் மற்றும் அதாவது உங்கள் உடல் நலம் மற்றும் வாழ்க்கையை ஜெயிக்க தேவையான ஒரு பதிவு. நீங்கள் தனுசு ராசியாக இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஒரு சின்ன வீடியோ தான். வாங்க பதிவை பார்ப்போம். நண்பர்களே, இந்த பதிவு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது rasi palan மாதிரி நாம் பார்த்துருப்போம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கு எந்த மாதிரியான நலக்குறை, அதாவது நோய்கள் வரும், அதை தவிர்த்து கொள்ள நாம் எந்த மாதிரியான உணவுகள் உண்ண வேண்டும், அந்த உணவு ப்ளஸ் அந்த பரிகாரம், இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றுடலாம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நான் அந்த பதிவிடுறேன். குரு பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா எலும்பு சம்பந்தமான நோய் மற்றும் கல்லீரல் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வாமைன்னு சொல்லக்கூடிய அலர்ஜி, மூச்சு கோளாறு, செரிமான கோளாறு, தோல் சம்பந்தமான தொற்றுகள், வாயு கோளாறு, படபடப்பு, அதீத எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், சிந்தனைகளால் தூக்கம் இல்லாமல் அதனால் வரக்கூடிய பிபி, இரத்த அழுத்தம், இந்த மாதிரி நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்குமே வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. தனுசு ராசி அப்படின்னா அனைத்து நட்சத்திரங்களுக்கும் இது ஒரு பொதுவானது. இது அனைவருக்கும் இருக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு குறைவும். ஒரு 80% பேருக்கு இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொன்னது எல்லாமே இல்லைனாலும் அதில் ஒரு சிலது இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தனுசு ராசின்னு வந்துட்டாவே உங்கள் உடம்புல இயற்கையாகவே சிலிக்கான் அப்படிங்கிற உப்பு இயற்கையாகவே இருக்கும். நீங்கள் என்ன சாப்பிடணும் அப்படின்னா முந்திரி, ஆப்பிள், ஓட்ஸ், முட்டைக்கோஸ், முட்டை, ஸ்ட்ராபெரி, பேரிச்சம்பழம், செர்ரி, தக்காளி, பச்சை பீன்ஸு, சோளம் சார்ந்த உணவுகளை நீங்கள் சரிவிகிதமாக எடுத்துக்கிறது மூலமாக உங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்தாற்போல் இவைகள் வேலை செய்யும். இதில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் ராசிக்கு தகுந்தாற் போல், உங்கள் உடல் அமைப்புக்கு தகுந்தாற் போல் உங்களை பேலன்ஸ் பண்ணி பார்த்துக்கும், தேவையான சத்தை கொடுத்து. நீங்கள் நினைவில் வைக்க வேண்டியது என்ன பார்த்தா, காரம் சேர்ந்த உணவுகளை நீங்கள் அறவே நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா உங்களுக்கு அல்சர் தொந்தரவு இயற்கையாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுக்கு மேலேயே உங்களுக்கு அல்சர் தொந்தரவு வந்துடும். அதனால் நிறைய அந்த வாயு பிரச்சனை, வாயு பிடிப்பு, பித்தம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்கள் அவதிப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதனால் காரம் சார்ந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. புளிப்பை நீங்கள் குறைவாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். தனுசு ராசிக்காரர்கள் அதிகம் விரும்புவது பிரியாணி. பிரியாணினா 3 வேளை 4 வேளை கூட சாப்பிடுவீங்க. ஆனால் நிறையா நேரங்களில் உங்களுக்கு அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்திருக்கு. அதனால் நீங்கள் பிரியாணி, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி கூட நீங்கள் அளவாக தான் நீங்கள் சாப்பிடணும். இதில் நீங்கள் நினைவில் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, காரம் சேர்த்த உணவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது.
புகைப்பிடித்தலும் மது அருந்துதலும் ஆகவே ஆகாது. ஏன்னா பொதுவாகவே வந்து தனுசு ராசிங்கிற போது உங்களுக்கு லங்ஸு சம்மந்தமான தொந்தரவுகள், அதாவது நுரையீரல் சம்மந்தமானது, அந்த ஒவ்வாமை ப்ளஸ் அந்த மூச்சு பிடிப்பு, சளி தொந்தரவு உருவாகும். அதே நேரத்தில் அந்த ஆல்கஹால் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, மது குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு லிவர் சம்மந்தமான நோய்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அது பேசிக்காகவே அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்குவேன். இந்த தப்பெல்லாம் பண்ணாதவங்களுக்கு இது இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேட்டி லிவர் மாதிரி இருக்கும். அவங்க வந்து நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட கண்ட கடை உணவுகளை விரும்பி சாப்பிட்றதுனால, காரம் சம்மந்தமான உணவுகளை விரும்பி சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனை அந்த ஃபேட்டி லிவர். ஆனால் இந்த மாதிரி தொந்தரவுகள் கம்பல்சரி இருக்க வாய்ப்பு இருக்குது. புகைப்பிடித்தலும் மது அருந்துவதும் அறவே ஆகவே ஆகாது. உங்களுக்கு பிரியாணினா உயிர். நீங்கள் வாரத்தில் 7 நாள் பிரியாணி போட்டாலும் சாப்பிடக்கூடிய ஆள். அந்த பிரியாணி தான் உங்களுக்கு நிறையா நாள் உங்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தி இருக்குது. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் பிரியாணினா கூட நீங்கள் அளவாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது வந்து உங்கள் உடல் நலம் மேம்படுவதற்கான வழிமுறைகள். இந்த உணவு வகைகளை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த நோயிலிருந்து விடுபட்டுடலாம். பொதுவாக இதுக்கு பேசிக்கானது, இது ரொம்ப டீப்பாக போய் நம்ம பார்க்க வேணாம். இது பேசிக், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரி, நோய்க்கு பார்த்தாச்சு. உங்களுக்கு பரிகாரம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குங்க. நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் கலரில் ட்ரெஸ் போட்டு சட்டையோ பேண்ட்டோ அல்லது வந்து ஏதாவது துண்டு, மஞ்சள் கலர் துண்டோ நீங்கள் இடுப்பில் கட்டிட்டு போய் குரு பகவானை நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வரணும். அதுக்கு என்ன கொண்டு போனால் நீங்கள் மஞ்சள் கலர் பூ கொண்டு போகலாம், இல்லைன்னா வந்து சுண்டல் மாலை அல்லது கொண்டை கடலை மாலை அது நீங்கள் கொண்டு போய் நீங்கள் குரு பகவானுக்கு கொடுத்து நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ராகு கேது பரிகார பூஜையை நீங்கள் செய்யலாம். சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் மற்றும் இழுப்பெண்ணெய் கலந்து நீங்கள் தீபம் போடலாம். வீட்டில் வந்து 5 முக விளக்கேற்றி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் சத்குருவே நம அப்படிங்கிற மந்திரத்தை 15 முறை ஒவ்வொரு நாளும் 15 முறை நீங்கள் சொல்லிட்டு வரும்போது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆரோக்கியம் மேம்படுவதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பார்க்க முடியும். நம்பிக்கை அதிகமாக வரும். நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நல்லபடியே இருக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைவாக பேசிக்கங்க. யாருக்கும் தேவையில்லாமல் போய் அட்வைஸ் பண்ணாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போய் போடாதீங்க. ஏன்னா நீங்கள் 4 வார்த்தை யாராச்சும் நல்லதாக பேசுனா நீங்கள் நம்பி போய் பெரிய குழியில் விழக்கூடிய ஆட்கள் நீங்கள். அதனால் பார்த்து பத்திரமா இருக்கணும். ஸோ நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொன்று, எல்லாத்தையும் தாண்டி ஒரு பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கு உணவு தானம், உடை தானம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். விளம்பரம் இல்லாமல் செய்யணும். யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கூட சொல்லாமல் உங்களால் முடிஞ்சது ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் கையில் சேர்த்தி காசு இருந்துச்சு அப்படின்னா யாராவதுக்கு இந்த பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வாங்கி கொடுத்து, அதாவது ஆதரவற்றோருக்கு கொடுக்கறது மூலமாக இறைவனுடைய அருள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்த பாவங்கள் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் செழிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்யும் தொழிலில் நீங்கள் சிறப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 3 விஷயங்களையும் ஒன்று சேர்த்த வேண்டிய உணவு, தவிர்க்க வேண்டிய உணவு, செய்ய வேண்டிய பரிகாரம், இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சூப்பரான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உடல் அளவிலும் மனதளவிலும் தொழில் அளவிலும் உங்களுக்கு முன்னேற்றம் அடைவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமானதாக தான் இருந்திருக்கும். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க. உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்க. உங்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு மிக அருமையான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.